Welcome friends. இந்த vlogல என்னோடய கிச்சன் ரொட்டீன் தான். சின்ன சின்ன வேலைகளை நான் என்னோடதை அப்படியே ஷூட் பண்ணியிருக்கேன். அப்படியே உங்களோட வீடியோவாக ஷேர் பண்ணிக்கிறேன். சின்ன ரெசிபி, என் பையன் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணான், என்னோடய கிச்சன் க்ளீனிங், இது எல்லாமே இந்த vlogல இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணுறோம் அதெல்லாம் விஷயம் இல்லை. அங்கேருந்து கழுவி கமுத்திருப்போம், அதை எடுத்து திரும்ப யூஸ் பண்ணுவோம். திரும்ப அதெல்லாம் இந்த இடத்துக்கு வரும். இங்கேருந்து கழுவி எடுத்து திரும்ப அங்கே கழுவி இதில் போட்டு அது காஞ்சி அதில் தூக்கி வச்சு ட்ரை பண்ணி, இதுதான் ரொட்டீன் தொடர்ந்து நடக்குது. இது என் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் அதுதான் நடக்குது. என்ன பண்ணுறது?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஆமாங்க, பல முறை இதுதான் என்னோடய மைண்ட் வாய்ஸாக இருக்கும். பட் வேறு வழி இல்லை, இதுதான் வாழ்க்கை. அக்செப்ட் ஆஸ் it is. ஃபன்னாக சொல்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் என்னோடய வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் நான் ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி செய்வேன். ஆனால் எனக்கு இதெல்லாம் விலாகாக போடணும் அப்படின்னு யோசித்தா எல்லோரும் அது தானே போடுறாங்க, நம்ம ஏன் போடணும் அப்படின்னு நினச்சது உண்டு. அதனால் நான் பண்ணுற பூஜை வீடியோகளில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து சரி விலாக்ஸும் போடணும் அப்படிங்கிறப்போ சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு எப்போயுமே ஒரு பொருள் தீர்ந்துருச்சுன்னா அதை உடனே அந்த பாட்டிலை கழுவி அந்த பாக்ஸை கழுவி அது காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதே ப்ராடக்டை அதில் ரீஃபில் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் எனக்கு பழகிடுச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே கொஞ்சம் இருந்து அதை கழுவி வைக்கும்போதும் நமக்கு அந்த பொருள் தேவைப்படுது இல்லைங்களா? அதனால் அந்த பேக்கெட்லேயே இருக்கும்போது கட் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுருவேன். அந்த பாட்டிலும் அந்த எந்த பொருளை எதில் கொட்டணுமோ அந்த பாத்திரங்களை கழுவி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த கிளிப்பை நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக பாட்டிலில் கொட்டி வச்சுக்க முடியும் ஒன்று. அதே போல் இந்த கிளிப் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து இந்த கிளிப் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். மொதவே ஒரு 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 செட் ஆஃப் கிளிப்ஸ் வாங்கியிருந்தேன். என் சிஸ்டர் வந்தப்போ கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டா. சரி அதுக்கப்புறமா திரும்ப வாங்கினேன். ஆனால் இந்த கிளிப் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக நம்ம இந்த மாதிரி பேக்கெட்ஸ்லாம் பிரித்து கொட்டும்போது கொஞ்சமாக இருக்குது, நம்ம அப்போதைக்கு டயர்டாக இருக்குது, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பாட்டில் காயவோ அந்த செம்படம்லாம் காய டைம் ஆகுது அப்படிங்கிறப்போ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி இது பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நம்ம இந்த கிளிப்பை போட்டு வச்சுக்கலாம். பிரித்து என் பையன் அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே துணி மடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அவங்க தான் இங்கேருந்து எடுத்து மடித்து இங்கே வைப்பாங்க. அப்புறம் இங்கேருந்து அங்கே போவோம். இந்த மாதிரி ஒரு அழகான இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குற ஒரு குழந்தைய எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பாருங்க எவ்வளோ அழகாக மடிக்குதுன்னு. நீட்டாக மடித்து வைக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக மடித்து வைக்குதுன்னு. படம் பார்த்துக்கிட்டே மடித்து வச்சிரும். தள்ளுங்கம்மா.
நான் எப்போயுமே துணி வந்து காயிற இடத்துலையே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். பட் நேற்று வந்து அவனோட குட்டி குட்டி அவனோட ட்ரெஸ்ஸுங்களை மட்டும் துவச்சி காய போட்டிருந்தேன். எப்போயுமே அவன் துணிங்களை நான் தனியாக தான் துவைப்பேன். அதே போல் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் வேர் தனியாக துவைப்பேன். அப்புறம் நாங்கள் வீட்டில் போடுற ட்ரெஸ் வந்து தனியாக துவைப்பேன். ஆனால் என் பையனோட ட்ரெஸ்ஸை எங்கள் ட்ரெஸ் கூட போட்டு துவைக்கவே மாட்டாது. எனக்கு சின்ன குழந்தையிலேருந்தே அவனோடது பழகிடுச்சு. நான் மேக்ஸிமம் மடித்து எடுத்து வந்து வச்சுருவேன். நேற்று கொஞ்சம் வேலையாக இருக்கேன் தம்பி, நீங்களே எடுத்து வந்து மடிங்கன்னு சொன்னேன். இது மாதிரி ரொம்ப டைம் நான் எப்போ ஹெல்ப் கேட்டாலும் சூப்பராக செய்வான். சின்ன குழந்தையிலேருந்தே அப்படி தான்.
டிவி பார்த்துட்டே உட்காந்து மடிச்சிருங்க செல்லோன்னு. சரின்ட்டு எடுத்து வந்து ரெண்டுலேயும் போட்டுட்டு உட்காந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த மூஃபாசா படம் பார்த்துக்கிட்டே மடித்தான். சூப்பராக மடித்து க்ளீனாக மடித்து எந்த ஒர்க் பண்ணுறோம் எதை கொடுத்தாலுமே அதை அப்படியே நீட்டாக செய்வான். அது எனக்கு அவன்கிட்ட ரொம்ப பிடிக்கும். பட் சம்டைம் எனக்கு அவனோட ஹெல்ப் நான் கண்டிப்பாக வாங்கிப்பேன். அப்படியே உட்காந்துட்டே செஞ்சிகிட்டு இருந்தான். அப்படியே வீடியோ எடுத்து தான் போடணும்னு பார்த்தேன். அந்த ஃபில்மோட டைலாக்ஸ்லாம் வருதா, நமக்கு காப்பிரைட் வருங்கிறதுக்காக தான் வாய்ஸ்
நான் சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணா என் பையனுக்கு தக்காளி தொக்கு இப்போ ட்ரை பண்ணுறேன். என்னென்னா அவனுக்கு காரமாக தான் வேணுமா, ஸோ அதனால்
இந்த தக்காளி தொக்குக்கு நம்ம இந்த மாதிரி இந்த தோல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மிக்சியில் விட்டு அடிக்கிறதால. பட் இருந்தாலும் அந்த ஸ்கின்னை மட்டும் எடுத்துடணுன்னா அழகாக இப்படி ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோலெல்லாம் அழகாக ஈஸியாக வந்துடும். அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த தொக்கு செஞ்சுக்கலாம்.
விளக்கி வச்சது எல்லாத்தையும் எடுத்து இது மாதிரி வச்சுட்டோன்னா
விளக்கி காஞ்சதை அப்படியே சமைச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் காஞ்சதுங்களெல்லாம் எடுத்து அது அதுக்கான இடத்துல கீழே அடுக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு அப்படியே அடுக்கிட்டேன். அதை தான் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த தக்காளியோட அந்த தோலை பீல் பண்ணோம் இல்லைங்களா, அந்த வேஸ்ட் அழகாக ஒரு பேப்பரில் எடுத்துகிட்ட வாசி ஈஸியாக தூக்கி போட்டுற முடியும்.
அழகான இந்த மாதிரி ஒரு லட்டு மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தை இருக்கா? ஐயோ என்னை மாட்டி விட்டுட்டானே. ஐயோ பார்த்தீங்களா, நான் வீடியோ எடுத்து இவனை போடக்கூடாதுன்னு எப்படி என்னை டேமேஜ் பண்ண சொல்கிறான். அவனுக்கு சோறே போடாமல் வச்சிருக்கிறேனா. அப்போ தான் நீங்கள் எல்லாரும் என்னை திட்டுவீங்களாம்.
ஆஹா, இந்த ரெசிபி நான் அப்படியே வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
தக்காளி தொக்கு அதுக்கு மிளகா இந்த மசாலாலாம் அரைச்சி போட்டிருக்கேன்.
அங்கே போய் தம்பி கூட இருந்ததால். இதில் என்னென்னா தக்காளியை வதக்கிட்டேன் இல்லைங்களா, அதுக்கப்புறமா ஒரு எம்டி கடாயில் கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சம் தனியா, கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், அப்புறம் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் எள், இது எல்லாமே போட்டு லைட்டாக வறுத்துக்கிட்டேன்.
அதை வதக்கிட்டு நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எள், சீரகம், வரமிளகா இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு கடுகு இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு வெந்தயம் எல்லாமே பொடி பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன்.
லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஃபஸ்ட்டு அதை மிக்சியில் போட்டு ஒரு நல்லா அடி அடிச்சுட்டு, அதுக்கப்புறமா இந்த தக்காளி வதக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுவும் 10 பூண்டு பல்லும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கிட்டேன்.
ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், ஒரு நாள் பண்ணுறேன். இது ரைஸ்க்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை அதுக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம்.
பூண்டு பல் அப்படியே கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் தாளிக்கும் போது.
ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். நல்லெண்ணெய் அதிகம் விட்டு தாளிச்சிக்கணும்.
ஸோ இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு உப்பு போட்டு அடித்து வச்சுக்கிட்டேன். கடாயில் திரும்ப நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, கருவேப்பிலை போட்டு கிள்ளி தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு இதை அப்படியே அதோடு போட்டு கொஞ்சம் வதக்கி எண்ணெய் விடுற வரைக்கும் வந்ததும் இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், என் பையனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், மயங்கி விழுந்துட்டாராம் அவர். எனக்கு வந்து சாம்பார் வச்சுக்கிட்டேன், தம்பிக்கு வந்து இதோ இந்த தொக்கு. காட், என்னடா கேஸ் வாசம் வருதுன்னு பார்க்குறேன், கேஸ் ஆன்லேயே இருக்குது. ஓகே, மேபி இந்த பாத்திரத்தை இப்படி வச்சதும் கேஸ் ஆன் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் எனக்கு சாம்பார். இது வந்து தம்பிக்கு செஞ்ச தொக்கு. அப்புறம் இதோ அப்பளம். இதுதான் இன்றைக்கி லன்ச் மெனு.
ஸோ எனக்கு சாம்பாருக்கும் அப்பளம், தம்பிக்கும் வந்து அந்த தொக்கு போட்டு நெய் இன்னும் கொஞ்சம் விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அவனுக்கும் அப்பளமே கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு இந்த லன்ச் மெனு. இது ஈவினிங் என் பையன் ஒரு ரெசிபி கேட்டான். மத்தியானம் எப்படி சாம்பாரை வைக்க வச்சுட்டு தக்காளி தொக்கு கேட்டான். அது மாதிரி ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டு ஒரு ஸ்வீட் கேட்டு வேறு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தேன். இப்படி தான் எங்கள் வீட்டில் நடக்கும். வீடியோ பாருங்க பாருங்க. கேசரி தான் செய்யலான்னு போனேன். ஆனால் நான் என்ன செஞ்சேங்கிறத பாருங்களேன். ரவா இல்லைன்னு தேடிட்டுருக்கேன். ரவா இருக்குது, அதை நான் கவனிக்கலை. அதுக்கப்புறமா ரவாவை எடுத்துகிட்டு வந்துட்டு கேசரி செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். கேசரி செய்யலான்ட்டு தான் போனேன். ஏன்னா அது நமக்கு ஈஸி. ஏதோ ஒரு ஸ்வீட் வேணும்னு கேட்குறான். நான் உடனே ஸ்வீட் தானே வேணும், உனக்கு கேசரி மட்டும் செஞ்சிடுறேன் அம்மா அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி சொல்லுவான். நீங்கள் அப்பா கேட்டால் செஞ்சு தருவீங்க, எனக்கு செய்ய மாட்டீங்க அப்படின்ட்டு ஏதாவது சொல்லிவிடுவான். ரெண்டாவது, எனக்கு கேசரி இன்னைக்கு வேண்டாமா, ஆனால் எனக்கு பால்கோவா மாதிரி வேணும். லாஸ்ட் வீக் பால்கோவா செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது வச்சுட்டோன்னா எடுத்து சாப்பிட்ற பழக்கம் இல்லை.
அவ்வளோ பெரிய கடாய், இவ்வளோ பெரிய கரண்டி, கொஞ்சமாக கேசரி செய்கிறதுக்கு. ஏன்னா நான் சாப்பிட்டா எனக்கு இருமல் வரும். என் பையனுக்கு மட்டும் செய்கிறேன்.
சரி ஸ்வீட் கேட்குறானேன்னு சொல்லிட்டு சரி ஈஸியாக கொஞ்சமாக என்ன செஞ்சாலும் வேஸ்ட் ஆகுது, ஃபுட்டில் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்ட்டு கொஞ்சமாக கேசரி செஞ்சு தரலான்னு போனேன். சரி கேசரி செய்கிறேன் தம்பின்னு சொன்னதுமே எனக்கு கேசரி வேண்டாமா, எனக்கு பால்கோவா தான் வேணும், இல்லைன்னா அசோகா ஹல்வா வேணும் அப்படின்னு சொன்னான். சரி குழந்தை இவ்வளோ விரும்பி கேட்குறானேன்ட்டு சரி பரவாயில்லன்னு கேசரி தான் செய்ய போனேன். அப்படியே கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டேன். என்னென்னா ஃபஸ்ட்டு கடாயில் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக ரவை போட்டு நல்லா அதை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஆக்சுவலி கேசரி செய்கிற மாதிரி இருந்தால் ஃபுட் கலர் போட்டுக்கலாம். ஆனால் ஃபுட் கலர் போடாமலே கூட கேசரி செஞ்சு கொடுத்துட்டேன்னா தம்பி சாப்பிட்டுப்பான். பட் இன்றைக்கி தான் அது வேணான்னு சொல்லிட்டானே, சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி இதில் கொஞ்சம் பால் ஊற்றலான்னு ஊற்றினேன்.
பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க.
அதுக்கப்புறமா ஒரே ஒரு ட்ராப்பு சுகர் போட்டேன்.
இப்போ தான் நான் சுகர் போட போகிறேன்.
சுகர் போட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பால் நல்லா விட்டுட்டு அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு ட்ராப் வந்து வெனிலா எசன்ஸும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு அப்படியே அதை இறக்கிட்டேன். நல்லா நெய் விட்டு இறக்கிட்டேன். பாஸ் பண்ணிட்டேன். என் பையனுக்கு அது பிடிச்சிருந்துச்சு.
போதும்.
சின்ன பவுல் தான் செஞ்சேன். முதல்ல ரொம்ப பெருசாக ரொம்ப அதிகமாகலாம் செஞ்சு செஞ்சு எனக்கு அது பழகிடுச்சு.
இப்போ வந்து வெந்ததுக்கப்புறம்
ஜீனி போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
யார்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக செய்ய கற்றுக்கிட்டேன். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. மினிமைஸாக கொஞ்சம் சின்னதாக, அதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சோண்டாக சமைக்கணுன்னா எனக்கு அது ரொம்பவே கஷ்டம். பட் இருந்தாலும் ஓகே, நல்லபடியாக இதை செஞ்சு கொடுத்துட்டேன்.
நான் வந்து ஃபுட் கலர் போட மாட்டேன்.
அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதே போல் அவனுக்கு வந்து நட்ஸ் எதுவும் போட்டால் பிடிக்காது.
இந்த ரெசிபியில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ட்ரை கோகோனட்டு பவுடர் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் துருவல் அதுவும் கிடைக்கும்.
அதனால் அப்படியே ஜஸ்ட்டு நெய் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு இப்படி பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
இல்லைன்னா நம்மளே துருவி கூட போடலாம், அது போடலாம்.
கொஞ்சம் ஏலக்காய் மட்டும் போடுவோம்.
மில்க் மேட் ஆட் பண்ணலாம். அதெல்லாம் போட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி ட்ரை பண்ணி பார்த்தோன்னா. அதுதான் சொன்னேனே, மத்தியானம் சாம்பார் வைக்க போய் தக்காளி தொக்கு செஞ்சு அவனுக்கு கொடுத்தேன்னா, இப்போ கேசரி செய்ய வந்து பால்கோவாவா இல்லை பால்கோவா மாதிரியான ஒரு மாடலை செஞ்சு கொடுத்துட்டேன், வெண்ணிலா ஃப்ளேவர்லாம் போட்டு.
என்னென்னா எனக்கு கேசரி வேண்டாம் அப்படின்ட்டான். அதில் அப்படியே கொஞ்சம் பால் ஊற்றிருக்கேன். வேறு ஃப்ளேவரில் இப்போ நான் மாற்றிடுவேன்.
ஆனால் அவனுக்கு அது பிடிச்சிருந்துச்சி, சாப்பிட்டுட்டான்.
இப்படி தான் எங்கள் வீட்டில் சமையல். நம்ம ஒன்று சமைக்க வந்து அதை வேறு ஆக்கி அதுக்கப்புறம் வேறு ஆக்கி அப்படி இப்படி டெய்லி புது விதமாக சமைச்சு சாப்பிடுவோம்.
இப்படி தான் எங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சமையல் போகும். ஸோ இதையா நம்ம ஷேர் பண்ணுறதுன்னு தான் நான் விலாகாக எடுக்கிறதே கிடையாது. பட் நம்ம லைஃப் ஸ்டைல் என்னவோ அதை அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போல்லாம் விலாக் போடணும்னு நினைக்கிறது.
இப்போது அதிலே பால் ஊற்றிருக்கேன்.
எனக்கு முக்கியமாக அந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்கும்போதே பேசி எடுத்து ஈஸியாக எடிட் பண்ணி போட்டுற முடியும். நான் வீடியோ எடுக்கும்போதெல்லாம் குழந்த டிவி பார்த்துட்ருப்பான், இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் டிவி பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கெல்லாம் அவங்கள நீங்கள் சவுண்டு கம்மி பண்ணுங்கன்னு சொல்ல எனக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம அப்படியே அதோடய எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காப்பிரைட்ஸ் வேறு வரும். இதுக்குன்னே நான் விலாகே போடுறதுக்கு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். பட் இன்றைக்கி இங்கே பாருங்கள், இது கொஞ்சமாக ஒரே ஒரு ட்ராப் தான் வெனிலா எசன்ஸ் ஊற்றினேன்.
கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் போட்டிருக்கேன். ஒரு சொட்டு மட்டும் விட்டுருக்கேன். எனக்கு இதெல்லாம் அந்த ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணுறதே பெருசாக விருப்பம் இல்லை.
ரொம்ப நல்லா வந்திருந்தது அந்த ஸ்வீட். ஆனால் எனக்கு ஸ்வீட்ஸ் சாப்பிட முடியறதில்ல, சுத்தமாக சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டேன்.
சரி, அவனுக்காக.
எனக்கு ஈஸியாக காஃப் வந்துடும்.
இப்போது இப்படி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பால் கோவா மாதிரி.
அதனால் சரின்ட்டு இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது தான் டஃப்பாக இருக்குது.
இதில் இன்னும் கூட அந்த தேங்காய் பூவெல்லாம் ட்ரையாவோ இல்லை துருவியோ போட்டால் நல்லாயிருக்கும்.
அப்படியே ரியலிஸ்டிக்காக எடுத்தால் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் வேலை. எனக்கும் எடிட் பண்ண ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் பார்க்க நல்லாயிருக்கும்.
என்னென்னா என் பையன் ஒரு சில விஷயம் சாப்பிட மாட்டான். அதனால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இப்படி நான் தரேன்.
பட் இந்த டிவி சவுண்டு வந்து டிஸ்டர்ப் ஒன்று உங்களுக்கு, ரெண்டாவது காப்பிரைட்ஸும் வரும். ஸோ அதனாலேயே இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஃபைனலாக எதையோ செய்ய வந்தேன், எதையோ பண்ணிட்டேன்.
ஃபைனலி இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இறக்கும்போது கொஞ்சோண்டு இப்படி நெய் விட்டு இறக்கிட்டு ஒரு சின்ன பவுலில் மாற்றி என் பையனுக்கு கொடுத்துட்டேன்.
எனக்கு தெரிஞ்சது என் பையனுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மையாக நல்லா இருக்குன்னு சொன்னான்.
அவனுக்கு கேசரி மாதிரி இருக்கக்கூடாதான், பால்கோவா மாதிரி வேணுமா, முடிவு பண்ணிட்டேன் என்ன.
இன்றைக்கி என்னோடய கிச்சன் ரொட்டீன், என்னோடய டே விலாகை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னோடய சின்ன சின்ன ரெசிபிஸ், ரொம்ப சிம்பிள் ரெசிபிஸ்.
சரின்ட்டு இப்படி பண்ணிட்டேன்.
இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much.